கன்னி மேரிக்கு மகனாக பிறந்தார் கர்த்தர் என்று நம்பினால்தான் நீ கிருத்துவன் கன்னி மேரிக்கு எப்படி ஒரு மகன் பிறக்க முடியும் என்று நீ கேள்வி கேட்டால் அந்த கணத்திலேயே நீ கிருத்துவனாக இருக்க முடியாது கடலின் மீது அப்படியே நடந்தார் கர்த்தர் என்று பைபிள் பேசுகிறதே அதை நம்பினால் தான் நீ கிருத்துவன் கடலின் மீது ஒருவன் எப்படி நடக்க முடியும் என்று கேள்வி கேட்டால் நீ கிருத்துவனாக இருக்க முடியாது எங்களிடம் ஐந்தே ஐந்து அப்பங்களும் கொஞ்சம் மீனும் இருக்கின்றன இவற்றை கொண்டு எப்படி அனைவருக்கும் பசியாற்றுவது என்று கேட்கிறார்கள் பைபிள் பேசுகிறது ஐந்து அப்பங்களும் மீனும் இதை வாங்கினார்கள் அனைவருக்கும் பகிர்ந்து கொடுத்தார்கள் ஐயாயிரத்திற்கு மேற்பட்டவர்கள் பசி ஆறிய பின்பும் எஞ்சியது பனிரண்டு கூடைகளில் நிரம்பி கிடந்தது என்று நீங்கள் சொல்வதை நாங்கள் நம்ப வேண்டும் நீங்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை எடுத்துக்கொண்டால் நபிகளாரை உண்மி என்று அழைப்பார்கள் உம்மி என்றால் எழுத தெரியாதவர் என்று பொருள் தெரியாமல் எவர் தெரியாமல் இருக்கக்கூடிய மனிதனைத்தான் உண்மை என்பார் நபிகளாரை உம்மி என்கிறது இஸ்லாம் மார்க்கம் இருபத்தி மூன்று ஆண்டுகள் இறைவனே அனுப்பி வைத்த வசனங்கள் தான் உங்களுடைய மார்க்கத்தின் வேதம் என்று சொல்வதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் இதை நம்புகிற நீங்கள் காற்றின் வழியாக அந்த முனிஸ்ரேஷ்டர்களின் காதுகளில் விழுந்து அனுபூதியாக வெளியே வந்தவைதான் வேதங்கள் என்று சொன்னால் அதை மத உணர்வு மீறி மாறி மக்களை பிளவுபடுத்தாதீர்கள் ஆனாலும் சபை முடிவெடுத்தது என்கிறீர்கள் அப்படி என்றால் ஒவ்வொரு மதமும் சபை வாரியாக முடிவெடுத்தால் என்பது விழுக்காடு மேலே இருக்கிற இந்து மதம் அது ஒரு சபை கூடி முடிவெடுத்து அந்த முடிவின் அடிப்படையில் தான் நாங்கள் வாக்களிப்போம் என்று புறப்பட்டு நாடு நாடாகவா இருக்கும் பாழ்பட்ட இந்துக்கள் இருக்கிறார்களே இவர்களுக்கு தான் ஆயிரம் கட்சிகள் ஆயிரம் தலைவர்கள் ஆயிரம் சாதிகள் கட்சி பார்த்து வாக்களிப்பது சாதி பார்த்து வாக்களிப்பது நேற்று முதல்வராக இருந்த எடப்பாடி இன்றைக்கு எங்கே நிற்கிறார் நேற்று எதிர்கட்சி தலைவராக வீதி வீதியாக வலம் வந்த ஸ்டாலின் இன்றைக்கு முதலமைச்சர் நாற்காலையில் போய் அமர்ந்திருக்கிறார் மகுடங்கள் தலைமாறும் என்னை பொறுத்தவரையில் எல்லா மதமும் எனக்கு சம்மதம் நான் உண்மையில் சொல்கிறேன் எனக்குள்ள வருத்தம் என்ன என்றால் இந்து சமயத்தின் மீது இவ்வளவு வன்மம் கொள்கிறீர்கள் இந்து மதம் தான் சாதியின் உயிர்த்தலம் என்று திரும்ப திரும்ப பேசுகிறீர்களே உண்மைக்கு மாறாக ஆனால் பெரியாருடைய கடவுள் மறுப்பை நான் ஒருபோதும் ஏற்றதில்லை பெரியாருடைய பிராமண எதிர்ப்பு என்று ஒரு குறிப்பிட்டவர்களை தனியாக பிரித்து வெறுக்கக்கூடிய அந்த அணுகுமுறையை நான் ஒரு நாளும் அங்கீகரித்தது ஒரு கடவுள்தான் மதத்திற்கும் ஒரு கடவுள் தான் இஸ்லாமியர்களுக்கும் ஒரு கடவுள் தான் இந்து மதத்திற்கும் ஒரே கடவுள்தான் உலகத்தின் முதல் நூலாக போற்றப்படுவது அனைத்து மக்களும் அனைத்து ஆராய்ச்சியாளர்களும் அங்கீகரித்து ஒப்புக்கொண்ட உண்மை உலகின் முதல் புத்தகம் ஏகம் சத் ஏகம் சத் என்றால் உண்மை ஒன்றுதான் வதந்தி உண்மை ஒன்றுதான் ஆனால் அது பலவாறாக பார்க்கப்படுகிறது அவ்வளவுதான் நீ சொல்லுகிற ஒரே கடவுள் எங்களுக்கு அதுதான் நம்முடைய உதயநிதி அவர்கள் சொல்கிறார் கொசுவை அடிப்பதை போல மலேரியா சனாதனத்தையும் ஒழிக்க வேண்டும் சனாதனத்தின் மீது உங்களுக்கு என்ன கோபம் ஏறக்குறைய எழுபது எண்பது ஆண்டுகளாக திராவிட இயக்கத்தினுடைய மிகப்பெரிய அறிவு சுடர்பரப்பும் மனிதர்களெல்லாம் இதைத்தான் பேசுகிறார்கள் உன்னுடைய தலையை புகழால் அலங்கரி மகுடங்களால் அலங்கரிக்காது காரணம் மகுடங்கள் தலை தலைமாறக்கூடும் மகுடங்கள் தலைமாறக்கூடும் நேற்று முதல்வராக இருந்த எடப்பாடி இன்றைக்கு எங்கே நிற்கிறார் நேற்று எதிர்கட்சி தலைவராக வீதி வீதியாக வலம் வந்த ஸ்டாலின் இன்றைக்கு முதலமைச்சர் நாற்காலியில் போய் அமர்ந்திருக்கிறார் மகுடங்கள் தலைமாறும் எந்த மகுடமும் நிரந்தரமானதில்லை ஆனால் புகழ் மகுடம் உங்கள் தலை மீது வந்து சேர்ந்தார் இறப்புக்கு பின்னாலும் அது உங்களைப் பற்றி பேசிக்கொண்டே எனவே அதை அறிந்து வைத்திருக்கக்கூடியவர் நம்முடைய ஆளுநர் சிபிஆர் அவர்கள் இந்த மகுடம் நாளை மாறலாம் எனவே இந்த மகுடம் இன்றைக்கு நமக்கு தந்திருக்கக்கூடிய இத்தனை பெருமிதங்களோடு நாம் அடுத்தவரை பார்க்கலாகாது என்றும் பணி ஓடும் அன்போடும் நட்போடும் சகலரையும் பார்க்க வேண்டும் என்ற உள்ளம் அவருக்கு உருவெடுத்திருப்பதே அவருடைய பரிபக்குவ நிலைக்கு ஒரு உதாரணம் உண்மையில் அதை நான் பாராட்டுகிறேன் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தியாக பணியாற்றிய காலத்தில் அவர் பைபிளை வாசிக்கிறார் அப்படி பைபிளை வாசிக்கிற பொழுது அதில் போகிறார் இயேசுவின் மலைப்பொழிவை படித்த பொழுது நெஞ்சம் நெகிழ்ந்து விடுகிறது இனி நான் கிறித்துவனாகத்தான் இருப்பேன் என்று மனதுக்குள்ளே முடிவெடுக்கிறார் மதமாற்றம் செய்யும் எல்லைக்கே சென்று தன்னுடைய வழக்கறிஞர் அலுவலகத்தில் தன் நாற்காலிக்கு பின்னாலே கர்த்தருடைய படத்தைத்தான் அவர் வைத்தார் தெரியுமா அவங்களுக்கு ஆனால் அதற்கு பிறகு அவர் யோசிக்கிறார் அதற்கு பிறகு அவர் தேடி தேடி படிக்கக்கூடிய புத்தகங்கள் இந்து சமயம் சார்ந்த புத்தகங்கள் எல்லாம் படிக்கிறோம் இவை அனைத்தும் இவ்வளவு தெளிவாக இவையெல்லாம் இயேசுவின் திருவாயால் மலைப்பொழிவில் வந்து சேர்ந்திருக்கிறதோ அவை அனைத்தும் ஏற்கனவே நம்முடைய மதத்திலேயே இருக்கிற பொழுது நான் ஒரு இந்துவாகவே இருப்பதை விட்டுவிட்டு ஏன் மதம் மாற வேண்டும் எனவே நான் இந்துவாகவே இருக்கிறேன் என்று முடிவுக்கு வந்தேன் என்கிறார் என்னை பொறுத்தவரையில் எல்லா மதமும் எனக்கு சம்மதம் நான் உண்மையில் சொல்கிறேன் எனக்குள்ள வருத்தம் என்ன என்றால் அதைத்தான் நான் பதிவு செய்திருக்கிறேன் பிராமணர்கள் நடத்திய மாநாட்டில் நான் ஒரு வாரத்திற்கு முன்பு பேசிய பொழுது பதிவு செய்தேன் நீங்கள் எதற்காக இந்து சமயத்தின் மீது இவ்வளவு வன்மம் கொள்கிறீர்கள் என்றால் என்ன ஹிம் பிளஸ் தூ என்பதுதான் இந்து என்ன ஹிம் என்றால் இம்சை தூ என்றால் துக்கம் இன்னொருவன் இம்சிக்கப்படுவதை இன்னொருவன் துயரப்படுவதை பார்க்கிற பொழுதே தான் அடைந்து அந்த துயரத்தை தன்னளவில் ஏற்று அந்த துயரத்தை துடைப்பதற்கு முயலுகிற உள்ளம் எவனுக்கு இருக்கிறதோ அவன்தான் உண்மையான இந்து அப்படி இருக்கக்கூடிய இந்து இன்னொரு மதத்துக்கு மாறாக சிந்திப்பானா யோசியுங்கள் இந்து மதம் தான் சாதியின் உயிர்த்தலம் என்று திரும்ப திரும்ப பேசுகிறீர்களே உண்மைக்கு மாறாக நான் கேட்கிறேன் பெரியார் நான் பெரியாரை பெருமையாக பேசுபவன் தான் பெரியாரை பற்றி பெரியாருடைய சேவையை பற்றி தொண்ணூற்றி ஐந்து வயது வருகிற இடத்திலும் மூத்திர சட்டியோடி இந்த தமிழகத்தின் மூளை முடுக்கெல்லாம் சென்று பேசிய அந்த பெரியாரை நான் நேசிப்பவன் எனக்கு அதில் மாற்றம் இல்லை ஏறுகிற மேடைக்கேற்றார் போல் மாறி மாறி கச்சேரி வாசிக்கிற கலைஞன் நான் இல்லை பெரியார் மீது எனக்கு மிகப்பெரிய பக்தி உண்டு ஆனால் பெரியாருடைய கடவுள் மறுப்பை நான் ஒருபோதும் ஏற்றதில்லை பெரியாருடைய பிராமண எதிர்ப்பு என்று ஒரு குறிப்பிட்டவர்களை தனியாக பிரித்து வெறுக்கக்கூடிய அந்த அணுகுமுறையை நான் ஒரு நாளும் அங்கீகரித்ததில்லை நண்பர்களை நான் கேட்கிறேன் இந்த இந்து சமயத்தின் மீது உங்களுக்கு என்ன வன்மம் என்கிறேன் யூத மதத்திற்கு ஒரு கடவுள்தான் கிறிஸ்துவ மதத்திற்கும் ஒரு கடவுள்தான் இஸ்லாமியர்களுக்கும் ஒரு கடவுள் தான் இந்து மதத்திற்கும் ஒரே கடவுள்தான் தெரியுமா உங்களுக்கு இந்து மதத்தினுடைய ஆதி கருதப்படுவது ஏது ரிக்வேதம் உலகத்தின் முதல் நூலாக போற்றப்படுவது ரிக்வேதம் அனைத்து மக்களும் அனைத்து ஆராய்ச்சியாளர்களும் அங்கீகரித்து ஒப்புக்கொண்ட உண்மை உலகின் முதல் புத்தகம் அந்த ஒரு வரி இருக்கிறதே அந்த வரிக்கு அர்த்தம் என்ன ஏகம் சத் என்றால் உண்மை ஒன்றுதான் உண்மை ஒன்றுதான் ஆனால் அது பலவாறாக பார்க்கப்படுகிறது அவ்வளவுதான் நீ சொல்லுகிற ஒரே கடவுள் எங்களுக்கும் அதுதான் ஆனால் அதை நாங்கள் பலவாறாக பார்த்து பழகி இருக்கிறோம் நண்பர்களே பல வடிவங்களில் பார்த்து பார்த்து பாடி பாடி பரவசப்பட்டவன் தானே பாரதி ஆனால் அவன் என்ன சொல்கிறான் ஒன்று பரம்பொருள் நாம் அதன் மக்கள் என்கிறான் ஒன்றுதான் பரம்பொருள் சிவனுக்காகவே உருகி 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 உள் எலும்பே உருகக்கூடிய அளவுக்கு அழுது அழுது தொழுது தொழுது பாடினாரே மாணிக்க வாசகர் மாணிக்க வாசகருடைய திருவாசகத்தை படித்து வெள்ளைக்காரனை உருகிவிட்டானே ஜி போப் ஆனால் அந்த மாணிக்க வாசகரை என்ன சொல்கிறார் ஒரு நாமம் ஓர் உருவம் ஒன்றும் இல்லாருக்கு ஆயிரம் திருநாமம் பாடி நாம் தெள்ளேனம் கொட்டோமோ பரம்பொருள் என்பவன் ஒரு நாமத்திற்கு உட்பட்டவன் இல்லை ஒரு உருவத்திற்கு கட்டுப்பட்டவன் இல்லை எங்களுக்கு தெரியும் ஒருவன்தான் பரம்பொருள் இந்த உலகை படைத்து உயிர்களை படைத்து எங்களை காத்து பராமரிக்கக்கூடியவன் ஒருவன்தான் ஆனால் அந்த ஒருவன் எப்படி இருப்பான் பிரம்மம் என்று பேசுகிறது உபநிடதம் தெய்வங்கள் என்று பேசியது வேதம் பிரம்மம் என்று பேசியது உபநிடதம் பிறகு வந்தார்கள் குறிப்பாக ராமானுஜர் வந்தார் தொள்ளாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே நீங்கள் அறிவு சார்ந்தவர்களுக்கு தான் பிரம்மம் என்ற ஒன்றை பற்றி அறிந்து கொள்ள முடியும் புரிந்து கொள்ள முடியும் சாதாரண மக்களும் இறைவனோடு நெருக்கமாக சென்று சேர வேண்டும் என்றால் அவன் வடிவமற்றவன் அவன் எந்த குணங்களும் மற்றவன் என்று பேசினால் பயன் இல்லை அவனுக்கு சில வடிவங்கள் கொடுத்து சில குணங்களை கொடுத்து அவன் மீது பக்தி செலுத்தி அவனிடமே நம்மை ஒப்படைக்க வேண்டும் என்பதுதான் இந்த இந்து சமயத்தினுடைய வளர்ச்சி எனவே உங்களுக்கும் எங்களுக்கும் பெரிய வேறுபாடு ஒன்றும் கிடையாது நான் என்ன கேட்கிறேன் வெறும் புழுகு மூட்டைகள் இந்து புராணங்களும் இந்து இதிகாசங்களும் நீங்கள் வேதத்தை பார்த்தால் ஒன்று ஸ்ருதி இன்னொன்று ஸ்மிருதி என்று நம்முடைய உதயநிதி அவர்கள் சொல்கிறார் கொசுவை அடிப்பதை போல மலேரியா ஒழிப்பதைப் போல சனாதனத்தையும் ஒழிக்க வேண்டும் என்கிறார் சனாதனத்தின் மீது உங்களுக்கு என்ன கோபம் சனாதனம் தான் பெண் அடிமைத்தனத்தை கொண்டு வந்தது சனாதனம்தான் சாதிகளிலே உயர்வு தாழ்வு கற்பித்தது இதை ஒரு ஏறக்குறைய எழுபது எண்பது ஆண்டுகளாக திராவிட இயக்கத்தினுடைய மிகப்பெரிய அறிவு சுடர்பரப்பும் மனிதர்களெல்லாம் இதைத்தான் பேசுகிறார்கள் அதற்குத்தான் நான் விடை சொன்னேன் சார் நீங்கள் சனாதனம் தர்மம் என்பது வேறு வருணாசிரம தர்மம் என்பது வேறு அடிப்படை புரிதலே இல்லாமல் நீங்கள் பேசினால் இப்படி வேதங்களும் உபனிஷதங்களும் வழங்கக்கூடியதுதான் சனாதன தர்மம் அதுதான் என்பது என்றும் நிலையானது என்றும் நிலையானது அம்பேத்கர் சொல்கிறார் இஸ் இஸ் எவ்ரி திங் இஸ் சேஞ்சிங் நிரந்தரமானது என்று ஒன்றும் கிடையாது எனவே சனாதனம் நிரந்தரமானது என்று சொன்னால் நான் அதை ஏற்க மாட்டேன் எல்லாமே மாறக்கூடியது என்கிறார் எல்லாம் தான் தோன்றியது அனைத்தும் அழியும் ஆனால் உண்மை நேற்று ஒன்றாகவும் இன்று ஒன்றாகவும் நாளை ஒன்றாகவும் நிறம் மாறக்கூடியதில்லை உண்மை என்றும் ஒன்றாக இருக்கும் அந்த உண்மைதான் கடவுள் என்கிற பொழுது கடவுள் எப்பொழுதும் நிலையானவன் அதைத்தான் நீங்கள் நாம் பார்க்கிறோம் இந்த ஸ்ருதி எப்படி எழுதப்பட்டதா இல்லை காற்றின் மூலமாக அன்றைய முனி சிரேஷ்டர்களின் காதுகளிலே வந்து விழுந்து அவர்களுக்குள்ளே வளர்த்தெடுத்த ஞான தேடலில் அனுபூதியாக வெளியே வந்து சேர்ந்தது இந்த ஸ்ருதி என்று அது எப்படி காற்றின் மூலமாக வந்தது என்னையா கதை விடுகிறீர்கள் என்கிறார் நான் மெத்த பணிவோடு கேட்கிறேன் நீங்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை எடுத்துக்கொண்டால் நபிகளாரை உண்மி என்று அழைப்பார்கள் உம்மி என்றால் எழுத படிக்க தெரியாதவர் என்று பொருள் எழுத தெரியாமல் படிக்க தெரியாமல் இருக்கக்கூடிய மனிதனைத்தான் உண்மை என்பார் நபிகளாரை உம்மி என்கிறது இஸ்லாம் மார்க்கம் அந்த உண்மையாக இருக்கக்கூடிய நபிகளார் ஹீரா மலைக்குன்றிலே போய் அடிக்கடி தனிமை தவம் இருக்கிறார் அவர் தனிமையிலே இருக்கிற பொழுது ஒரு நாள் வானத்திலே இருந்து ஜிப்ரியில் என்கிற தேவ தூதர் வான தூதுவர் அவர் இறங்கி வருகிறார் வந்து நபிகளார் முன்னாலே நிற்கிறார் நபிகளாருக்கு காட்சி தருகிறார் பிறகு நபிகளாரை பார்த்து சொல்கிறார் நபியே ஓதுவீராக என்கிறார் இவையெல்லாம் திருமறை திருக்குறானில் இருப்பதை உங்களுக்கு சொல்லி கொண்டிருக்கிறேன் நபியே ஓதுவீராக நான் படிக்காத உண்மை என்னை போய் நீங்கள் ஓதச் சொல்கிறீர்களே நபியே ஓதுவீராக இரண்டாவது முறையும் ஜிப்ரியல் சொல்கிறார் இல்லை என்னால் முடியாது முடியும் நபியே ஓதுவீராக என்று மூன்றாவது முறையும் சொன்னார் இப்படி இருந்துதான் இருபத்தி மூன்று ஆண்டுகள் வானத்தில் இருந்து இறைவனால் கடைசி இறை என்று அழைக்கப்படுகிற பெருமானார் வாய் வழியாக இறைக்கப்பட்ட வசனங்கள்தான் திருமறை என்று நீங்கள் பேசுவதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் ஒரு உண்மையின் வாய் வழியாக இருபத்தி மூன்று ஆண்டுகள் இறைவனே அனுப்பி வைத்த வசனங்கள்தான் உங்களுடைய மார்க்கத்தின் வேதம் என்று சொல்வதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் இதை நம்புகிற நீங்கள் காற்றின் வழியாக அந்த முனிஸ்ரேஷ்டர்களின் காதுகளில் விழுந்து அனுபூதியாக வெளியே வந்தவைதான் வேதங்கள் என்று சொன்னால் அதை மட்டும் ஏன் ஏற்க மறுக்கிறீர்கள் புராணங்களில் நம்ப முடியாதவை எவ்வளவோ இருக்கின்றன இந்து சமயத்தில் என்கிறீர்கள் கன்னி மேரிக்கு மகனாக பிறந்தார் கர்த்தர் என்று நம்பினால் தான் நீ கிருத்துவன் கன்னிமேரிக்கு எப்படி ஒரு மகன் பிறக்க முடியும் என்று நீ கேள்வி கேட்டால் அந்த கணத்திலேயே நீ கிருத்துவனாக இருக்க முடியாது கடலின் மீது அப்படியே நடந்தார் கர்த்தர் என்று பைபிள் பேசுகிறதே அதை நம்பினால் தான் நீ கிருத்துவன் கடலின் மீது ஒருவன் எப்படி நடக்க முடியும் என்று கேள்வி கேட்டால் நீ கிருத்துவனாக இருக்க முடியாது நான் அதைத்தான் சொன்னேன் கர்த்தர் போகிறார் அவருக்கு பின்னாலேயே பெருங்கூட்டம் திரண்டு செல்கிறது ஒரு பாலை பெருவெளி அந்தி நேரம் அத்துணை பேரும் பசியில் துடிக்கிறார்கள் சீடர்கள் வந்து கத்தரிடம் சொல்கிறார்கள் ஆயிரக்கணக்கில் மக்கள் கூடியிருக்கிறார்கள் பசி ஆற்றுவதற்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை எங்களிடம் ஐந்தே ஐந்து அப்பங்களும் கொஞ்சம் மீனும் இருக்கின்றன இவற்றைக் கொண்டு எப்படி அனைவருக்கும் பசியாற்றுவது என்று சீடர்கள் கேட்கிறார்கள் உடனே கர்த்தர் அதை இப்படி கொடு என்கிறார் வாங்கினார் அப்படியே அதை வாங்கி விழிகளை உயர்த்தி வானத்தை பார்க்கிறார் வானத்தை பார்த்து இறைவனை போற்றுகிறார் இறைவனை போற்றி பிறகு சீடரிடம் கொடுத்து அனைவருக்கும் நீங்கள் கொடுங்கள் பசி ஆறுவார்கள் என்றார் பைபிள் பேசுகிறது ஐந்து அப்பங்களும் மீனும் இதை வாங்கினார்கள் அனைவருக்கும் பகிர்ந்து கொடுத்தார்கள் ஐயாயிரத்திற்கு மேற்பட்டவர்கள் பசி ஆறிய பின்பும் எஞ்சியது பனிரண்டு கூடைகளில் நிரம்பி கிடந்தது என்று நீங்கள் சொல்வதை நாங்கள் நம்ப வேண்டும் நான் நம்புகிறேன் நான் நம்புகிறேன் ஆனால் இந்து சமயத்தில் ஏதாவது ஒன்று சொன்னால் இதை நீ நம்ப தயாராக இல்லாமல் ஏகடியம் பேசுகிறாயே இது என்ன நியாயம் என்று கேட்கிறேன் சமூக நியாயத்தை தான் நான் கேட்கிறேன் யோசியுங்கள் இதுபோல் பலவற்றை என்னால் சொல்லவே முடியும் ஆனால் நீங்கள் நினைந்து பார்க்க வேண்டும் இதைத்தான் நான் சொல்வது என்னவென்றால் மக்களை பிரிக்காதீர்கள் என்கிறேன் நான் என் இளம்பருவம் தொட்டு இன்று வரையில் நான் பைபிளை அடிக்கடி வாசிப்பேன் பழைய ஏற்பாட்டையும் சரி புதிய ஏற்பாட்டையும் சரி தொடர்ந்து வாசிப்பேன் குறிப்பாக அந்த மலை பொழுவை விரும்பி விரும்பி வாசிப்பேன் கர்த்தர் எப்படியெல்லாம் சொல்லி இருக்கிறார் அதைத்தான் கே கே சொல்கிறார் வெறியாக மாறி மக்களை பிளவுபடுத்தாதீர்கள் நீங்கள் அனைவரையும் நேசிக்கக்கூடிய அன்புள்ளம் கொண்ட கிருத்துவாக இருங்கள் அப்படி இருந்திருந்தால் ராதாகிருஷ்ண பொன் ராதாகிருஷ்ணனை நீங்கள் தோற்கடித்திருக்க வாய்ப்பே கிடையாது உங்களுக்கே தெரிகிறது இதுவரையில் இருந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களிலேயே கன்னியாகுமரி தொகுதியில் இது போன்ற சேவையை செய்தவன் எவனும் முன்பு இல்லை இது போன்ற நற்பணிகள் மக்களுக்கு இதுவரை கிடைத்ததில்லை நீங்களே சொல்கிறீர்கள் ஆனாலும் சபை முடிவெடுத்தது என்கிறீர்கள் அப்படி என்றால் ஒவ்வொரு மதமும் சபைவாரியாக வாரியாக முடிவெடுத்தால் என்பது விழுக்காடு மேல் இருக்கிற இந்து மதம் அது ஒரு சபை கூடி முடிவெடுத்து அந்த முடிவின் அடிப்படையில் தான் நாங்கள் வாக்களிப்போம் என்று புறப்பட்டு விட்டால் நாடு நாடாகவா இருக்கும் யோசியுங்கள் நாடு நாடாகவா இருக்கும் மண்ணில் மனிதரத்தம் ஓட விடலாமானா எந்த நிலையிலும் ஒரு இந்து அப்படி சிந்திப்பவனே கிடையாது பலர் இன்னும் சொல்லுவார்கள் ஒரு கிறிஸ்துவர்கள் அவர்கள் தேவாலயத்தில் என்ன சொல்கிறார்கள் அப்படியே போய் அவர்கள் பட்டனை அழுத்துகிறார்கள் இஸ்லாமியர்கள் அவர்கள் பள்ளிவாசலில் என்னை சொல்கிறார்களோ அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு புத்தானை அழுத்துகிறார்கள் நம்முடைய பாழ்பட்ட இந்துக்கள் இருக்கிறார்களே தான் ஆயிரம் கட்சிகள் ஆயிரம் தலைவர்கள் ஆயிரம் சாதிகள் கட்சி பார்த்து வாக்களிப்பது சாதி பார்த்து வாக்களிப்பது பிரிந்து கிடக்கிறார்களே என்று சொல்வார் நான் சொல்வேன் அதுதான் இந்து மதத்தில் இருக்கக்கூடியவனுடைய உன்னதம் என்று உன்னதம்